நம பார்வதீபதயே அரஹர மகாதேவ. சப்தஸ்லோகி, துர்கா சப்தஸ்லோகியினுடைய ஸ்லோகங்கள்லாம் பார்த்துன்னு வரோம். நேற்று வரைக்கும் அஞ்சு ஸ்லோகம் பார்த்தோம். இன்றைக்கி ஆறாவது ஸ்லோகம். இந்த தாயாரான அம்பாளை வழிபட்டால் ரொம்ப சந்தோஷப்படுறாளாம். எப்படி நம்மளுடைய தாயாரெல்லாம் குழந்தைகள் அம்மாவை போற்றினா அம்மா என்னுடைய பிள்ளை என்னுடைய பிள்ளை என்னுடைய குழந்தை என்னுடைய குழந்தைகள்னு சொல்கிற மாதிரி அம்பாளையும் இவன் என்னுடைய பக்தன், இவன் என்னுடைய சொந்தத்தை கேட்பவன் என்று ரொம்ப சந்தோஷப்படுறாளாம். அதோடு இல்லை, அனைத்து தாயாரினுடைய வழிபட்டு வழிபாட்டினால அனைத்து வகையான வியாதிகளும் நிவர்த்தி ஆகிறது. அதோடு இல்லை, நியாயமாக தர்மமாக போனோன்னா அம்பாள் முதல்ல கை கொடுக்குறாளாம். இவன் நம்ம குழந்தை, இவன் சொன்னதை கேட்பான் அப்படின்னு. அசுராலாம் தவறான வழியில் போனான், மகான்கள்லாம் நியாயமான வழியில் போனான். அசுரர்களுக்கு அழிவு ஏற்பட்டது, மகான்களுக்கு நியாயம் கிடைத்தது. விபத்து அப்படிங்கிறது சம்ஸ்கிருத வார்த்தை. விபத்துன்னா நம்ம ரோட்டில் போகும்போதே தெரியும் விபத்து ஏற்பட்டு போச்சு அப்படின்னு பார்க்குறோம். ரோட்டில் நம்ம காரில் போகிறோம், காரில் போகும்போது பார்த்தா ஏகப்பட்ட கூட்டம் நிற்கிறது. அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் அடிபட்டு கிடக்கிறான், ரத்த வெள்ளத்தில் இருக்கான். அதோடு இல்லை ரொம்ப துடிச்சுன்னு இருக்கான். அந்த மாதிரி எதுவும் ஏற்படக்கூடாது, அம்மா உன்னோட சரணாகதி அடைஞ்சிட்டேன், உன்னை நினச்சா எதுதான் கிடைக்காது, எல்லாமே கிடைக்குமே அப்படின்னு சொல்கிற ஸ்லோகம்தான் இந்த ஆறாவது ஸ்லோகம். ரொம்ப சாரமான ஸ்லோகம். ரோகான் வியாதி, ரோகான் அசேஷன் அபகம்சி துஷ்டா ருஷ்டா து காமான் சகலான் அபீஷ்டான். சகலான் அபீஷ்டான்னார். சகலமான அபீஷ்டங்களும் மனசில் உள்ள த ஆசைகளும் பூர்த்தியாமா. சகலான் அபீஷ்டான் துவாம் ஆஸ்ரிதானாம் ந விபன்னராணாம். இந்த வி விபன்னரான்னா விபத்துக்கள்லாம் ஏற்படுறதே, அந்த விபத்துக்கள்லாம் தடுக்கக்கூடிய சக்தி அம்பாளுக்கு உண்டா. துவாம் ஆஸ்ரிதாகி ஆசிரியம் பண்ணுறாளாம். துவாம் ஆசிரிதாகி ஆசிரியம் பண்ணக்கூடிய சக்தி அம்பாள்கிட்ட இருக்குது. துவாம் ஆசிரிதாகி ஆசிரயதாம் பிரயந்தி. நம்மளே சொல்கிறோம் எப்பேற்பட்ட விபத்து, ஆனால் பாருங்க ஒரு சின்ன ஒரு கீறல் கூட இல்லாமல் வெளியில் வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. ஆச்சரியதான், ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு சொல்றியா இல்லையா? அதான் சொல்கிறார் துவாம் ஆசிரிதாகி ஆசிரயதாம் பிரயன் பிரயாந்தி. ஆச்சரியமான ஒரு செயல்கள்லாம் நடக்கணும்னு சொன்னால் இப்பேற்பட்ட அம்பாளுடைய சோளம் சண்டி ஸ்லோகத்தெல்லாம் பாராயணம் பண்ணி எல்லா விதமான ஸ்ரேயசையும் அடைய பிரார்த்தனை செய்கிறோம். ராம் ராம், ராதே கிருஷ்ணா. மாந்தை Lakshmi Narayanan. இன்னும் பல பேர் எல்லாரும் கேட்கிறேன், ரொம்ப சந்தோஷம். அதில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது. இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பட்டன் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். உங்களுக்கு நான் தனியாக அனுப்பணுங்கிற அவசியமே இல்லை. எல்லாருக்கும் இந்த யூடியூப் சேனல் அப்படின்னு போட்டால் ஆட்டோமேட்டிக்காக டெய்லி வந்துடும். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னா. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாரும் எல்லா விதமான ஸ்ரேயசையும் அடைந்து அம்பாளுடைய பரிபூர்ணமான கிருபா கடாட்சத்திற்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். ராம் ராம், ராதே கிருஷ்ணா.